HELLO MACHAN, இது எந்த ஊருன்னு தெரியுமா? முதலக்கூடாவா, மாவட்டம் மட்டக்களப்பாம், ஏரியா குறிஞ்சி நகரம். இஞ்சால பாருங்க மச்சான், அங்கால போனா முனக்காடாம். இஞ்சால பாரு குளமாம், பக்கத்துல பாரு நெருப்பாமனே. இஞ்சால போனா ம மயிலடி தீவு மச்சான், கல்யாண மண்டபம் தெரியுது. இஞ்சால ஒரு காணி ஒன்று கொடுக்க போறாங்க மச்சான், வீடு காணி. சரியா? இஞ்சால பாருங்க ரோட்டு தெரியுது, கொங்கிரீட் ரோட்டு. இதுக்கு பக்கத்துல மச்சான் காணி இருக்கு, ஒரு வீடை தள்ளி. சரியா மச்சான்? ஆறு ஆறே கால் பாகமும் அகலத்துல, மற்ற நீளத்துல பதிமூணு பாகமும். சரியா மச்சான்? இந்த இருக்காம் காணி. இந்த காணியை தான் கொடுக்க போறாங்க. உள்ளுக்கு போய் பார்ப்போம். சரியா மச்சான்? பாருங்க பழம் எப்படி இருக்கு, பழம் எப்படி இருக்கு மச்சான் பாருங்க. தான் பழம் கோழியெல்லாம் இருக்கு மச்சான், நல்ல கோழியாம், பரவாயில்லையா, நாட்டு கோழி கொடுப்பாங்க ஒரு இருக்கு. இதான் வீடு மச்சான், சட்டப்படி வீடு. இதுக்கு அங்கால தான் ரோட்டு இருக்கு, ஒரு வீட்டுக்கு அங்காலாம் ரோட்டு இருக்கு மச்சான். உறுதி காணி இருக்கு பாருங்க. ஒரு கோலும் ஆ வீட்டுக்குள்ள போவோமே. இது பாருங்க ஒரு கோல், இங்கால ஒரு சாமியார, அங்கால ஒரு ரூம், இது ஒரு கிச்சன் மச்சான். இங்கால ஒரு ரூம் இருக்கு, இருட்டா இருக்கான், இல்ல கட்டில் ரெண்டு கிடக்கான், அதையும் கொடுப்பாங்க ஒரு அரிய கிச்சன் மச்சான். மற்றது பிராந்த சும்மா நிலம் முழுக்கல்ல சும்மா ஒத்தாப்பு போட்டு அடிச்சிருக்காங்க. பின்பக்கம் பாருங்க டொய்லெட் இருக்கு, பிட்டாங்கி இருக்கு, கோழி காலையெல்லாம் இருக்கு மச்சான். தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளலாம். மட்டக்களப்பு முதலைக்குடா, இது குறிஞ்சி நகர் ஏரியாவில் இருக்கு மச்சான். சரியா? குளத்துக்கு பக்கத்துல நல்ல ஒரு இடம், தேவையானாக்கள் எடுங்க. இது பாகம் சொல்ல போனா இந்த அகலப்பாலில் வந்து ஆறே கால், நீளப்பாலில் வந்து பதிமூணு. சரியா மச்சான்? பாகம் வீடை பாருங்க. தேவையானாக்கள் தொடர்பு கொள்ளுங்க மச்சான். தென்னை மரம், மாமரம், அங்கால இந்த தென்னை மரம் இருக்கு. இது ஒரு பாக்கு மரம். ஒன்று ரெண்டு மூணு நாலு தென்னை மரம் இருக்கு மச்சான். சரியா? தொடர்பு கொள்ளுங்க. சரி, இந்த நம்பருக்கு நான் போடுறேன்னா பாருண்ணா.